காலை கழுவு போறீங்களா?
என்ன பண்ண சொல்லுங்க.
இல்ல இல்ல, காலை கழுவிட்டு அவருக்கு 100 தாங்க அவருக்கு. இல்லைன்னா தண்ணி தொளிச்சுட்டு உள்ள போயிடும். தண்ணியா
நீங்க என்ன சொல்றீங்க?
லேசா லைட் லைட்டா போட்டு.
வாங்க சாமி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இங்க இங்க இங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இல்ல இல்ல, ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
சிவமகா வாலை சித்தாய நமக.
சிவமகா வாலை சித்தாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நமோ நாராயணாய.
நமோ நாராயணாய.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் மகாவாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
நாராயணாய.
நித்ய நாராயணாய.
நித்ய நாராயணாய.
நித்ய நாராயணாய.
நாராயணாய.
நித்ய நாராயணாய.
நாராயணாய.
நித்ய நாராயணாய.
நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
நாராயணாய.
நமோ நாராயணாய.
அகத்திய நாராயணாய.
அகத்திய நாராயணாய.
நாராயணாய. நித்ய நாராயணாய.
சத்ய நாராயணாய.
சத்ய நித்ய நாராயணாய.
சத்ய நித்ய நாராயணாய.
நித்ய நாராயணாய.
நித்ய நாராயணாய.
நித்ய சிவநாராயணாய.
நித்ய சிவநாராயணாய.
அகத்திய மகாநாராயணாய.
அகத்திய மகாநாராயணாய.
பிரபஞ்ச நாராயணாய.
பிரபஞ்ச நாராயணாய.
சிவமகாவாலை சித்த நாராயணாய.
சிவமகாவாலை சித்த நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
நமோ நாராயணாய.
நமோ நாராயணாய.
அகத்திய நாராயணாய. அகத்திய நாராயணாய. சிவநாராயணாய. சிவநாராயணாய. நரசிம்ம நாராயணாய.
நரசிம்ம நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
அதி ஆதி பிரம்ம நிலை, அதி ஆதி பிரம்ம நிலை நாழிகை துவங்கிய வேளையதில் தொடங்கிய அருள் சற்சங்க நிகழ்வு நாள் பயணம் அது. தொடங்கிய வேளைதனிலிருந்து அருட்கணங்கள் சிவ விஸ்வ கணங்களாக ஆர்ப்பரித்து ஆசான் நிலைக்குள்ளிருந்து ஏற்புடைய சகடைதனில் ஒன்றாய் பயணித்த நிலையது நிறைவுறா வேலையதில் ஆற்றல் கொண்ட ஆதிகைலாய இறை சூட்சம நூல்தனை சுமக்கும் சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் அருள் நரசிங்க பெருமகனார் ஆலயமது நுழைந்த பிரவேசமதிலிருந்து அவதார நிலைகள் அவனோடு தொடர்நிலை கொண்டு ஒன்றாய் வந்தமர்ந்த ஆதி இறை சபையினுடைய நற்சீடனாக வலம் வரும் அவன் இல்லமதில் நுழைகின்ற சிவ விஸ்வ அவதார நிலை கொண்ட சிவநாராயண அவதாரமாய் வந்து அமர்ந்திருக்கும் சித்தனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் மிளிர்ந்து உனதருள் நிலைதனில் இறை சூட்சம நூல்களை தாங்கிய நிலை கொண்டவர்களாய் உன்னோடு நற்பயணம் மேற்கொண்டு வருகின்ற பொழுது அவதாரங்கள் பின்வர நீர் முன்வர சிம்ம நிலை உமக்குள் இருந்து ஆற்றலாக உள்வந்து இல்லமதில் அமர்ந்த கணமதை அகத்தியன் காண்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருளாற்றல் கொண்ட நல்ல ஆசிகளை சற்சங்க பெருவிழா என்பது தர்மயுகமாற்ற நிகழ்வு பயணத்தின் ஓர் அவதார நிலை கொண்டவனுடைய பொற்பயணம் என்று யாம் அகத்தியன் உணர்த்தி வந்து அமர்ந்திருக்கின்ற நிலைக்குள் ஒன்றாய் சிவ விஸ்வ கோலம் பூண்டு அமர்ந்த சிவ சபையினுடைய ஆசானே சிவ பார்வதி தேவியின் வடிவமாய் அமர்ந்திருக்கும் ஆற்றல் கொண்ட அவள் பாலகியாய் திரிபுர சுந்தரி நிலை கொண்டு இறை சூட்சம பேழையாய் வலம் வரும் உன்னருள் ஆற்றல் கொண்ட இறைநூல் தாங்கும் சீடர்களோடு உனை தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் அருளாற்றல் கொண்ட ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அமர்ந்த கணமது அமர்ந்திருக்கும் நல் இல் நிகழ்வாய் இல் நிலையாய் இல் நிகழ்வாய் நடைபெறும் இந்நிகழ்வு இனதருள் நினதருள் நிலைக்குள்ளிருந்து அருளாற்றல் கொண்ட சிவசபை சீடனாய் வலம் வரும் அவன் தம்பதியர் தாய் உறவாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் அருள் இறைமங்கள நந்தியினுடைய ஆற்றல் திருக்கருட பகவானுடைய ஆற்றலை சுமந்து வரும் அவ் இரு ஆற்றல் ஒன்றாய் வாகன நிலை கொண்டு அதன் மேல் அமர்ந்து வந்த சத்திய நாராயண சிவமே சிவமகா நிலையே உமை அமர்த்தி அகத்தியன் முன்னிற்க விஸ்வாமித்திரன் உடன் நிற்க 18 சித்தர்கள் வலம் வந்து அமர்ந்திருக்க ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி அமர்கின்றோம். தொடர்வான் எம் மித்திரன் உன் சீடன் விஸ்வாமித்திரன் என்றுரைத்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஜெகத்குருவே, அகத்குருவே, பிரபஞ்ச குருவே, அகத்தியர் மிஞ்சிய குரு பிரபஞ்சத்தில் உண்டோ?
அருள் கடாட்சம், அருள் கடாட்சம் மிளிரும் இப்பல்லவ தேயத்திலே இன்று எம்மை மட்டுமின்றி எம் சீடர்களை மட்டுமின்றி இப்பிரபஞ்சமே வியக்கும் அளவிற்கு இங்கு வந்து அமர்ந்த அகத்திய பெருமானையும் எமது குருவும் பரம குருவான சிவசபை ஆசான் மட்டுமின்றி பிரபஞ்சத்திற்கே ஆசானுமான எமது வாலை சித்தரையும் அன்னரையும் வணங்கி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். இன்று நடந்தேறிக் கொண்டிருக்கும் நிகழ்வானது நாளை சத்சங்க நிகழ்விற்கான தொடக்கம் மட்டுமில்லை, இது தர்ம யுகத்தின் மாற்றம் மட்டுமில்லை. தர்ம யுகம் என்பது மாறத் தொடங்கிவிட்டு பல காலமாகிவிட்டது என்று அகத்திய பெருமான் உரைத்திருந்த பொழுதிலும் இன்று வந்து இங்கு நிகழ்ந்து கொண்டிருப்பது என்னவென்றால், நாளைய சத்சங்கத்திலே நாம் செய்யவிருக்கும் நிகழ்வு முருகப் படைகளை நாம் திரட்டவிருக்கிறோம், திருமுருகப் படைகளை நாம் திரட்டவிருக்கிறோம். அது தொடக்க நிகழ்வாக பல்லவ தேயத்திலிருந்து அது தொடங்கவிருக்கிறது. எதற்காக இந்நிகழ்வு? தர்ம யுகத்தை நாம் மாற்ற தொடங்கிவிட்டோமே, பின்பு எதற்காக என்று அனைவரும் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாளைய நாள் நாம் சேர்க்கும் அனைவரும் தர்ம யுகத்தை நோக்கிய பயணத்தை பல யுகங்களாக தனக்குள்ளே ஏந்தி நின்றவர்கள் நாளை வந்து அமரவிருக்கின்றனர். இத்தொடர்ச்சியானது இங்கு மட்டுமில்லை, வாலை சித்தன் செல்லும் இடமெல்லாம் தொடரத் தொடங்கும் என்பதையும் விஸ்வாமித்திரன் இந்நேரத்திலே கூற்றாக கூறி, அகத்திய பெருமானும் வாலை சித்தரும் அன்னையும் வந்து அமர்ந்த இத்தலம் பொதிகை மலையின் சாரலிலே பொதிகையின் அற்புதங்களை எல்லாம் தாங்கிய தலமாக இவ்வில்லம் மாறி நிற்கிறது. இப்பொழுதிலே இங்கு அமர்ந்திருப்பது சீடர்கள் மட்டுமில்லை, கணங்களும் வந்து இங்கு நின்று கொண்டிருக்கிறது ஆசீர்வாதம் பெறுவதற்கு என்பதை உரைத்து, சங்கர நாராயணன் என்ற இல்லத்தை தாங்கி நிற்கும் சீடரே, உமது வாழ்வில் இனி எல்லாம் வெற்றி பயணமே. உமக்கும் உமது இல்லாளுக்கும் உமது மழலையருக்கும் உம்மை தொடர்ந்து நிற்கும் அனைவருக்கும் நீ இழைக்கும் அனைத்து பணிகளும் எடுக்கும் அனைத்து பணிகளும் அகத்தியர் திருப்பாதத்திலிருந்து அனைத்தும் வெற்றியாகவே நிகழும் என்பதையும் உரைத்து அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
மகரிஷியே போற்றி, சீற்றம் கொண்ட பெருமகனே.
ஏ நமோ நம. அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.